மீனம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினத்திலிருந்து அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கான இந்த வாரத்திற்கான பலன்களை பார்ப்போம். மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டு பலம் சேர்ப்பதால் நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான பண தனரீதியான பொருளாதார ரீதியான நல்லபல அருமையான சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களையும் உயர்வுகளையும் வளர்ச்சியோகங்களையும் இனிதாக நிறைந்து சந்திக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாகவே உண்டு. மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாமிடத்திற்குள் பூமிகாரகன் மங்களகாரகன் நவக்கிரகங்களின் தளபதி சேனாதிபதி என்று திகழக்கூடிய செவ்வாய் பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் செவ்வாயுடன் கேதுவும் சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருப்பது நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய வரவேற்கத்தக்க சிறப்பு வாய்ந்த அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது. செவ்வாயும் கேதுவும் சேர்க்கை பெற்று உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய இந்த தருணத்தில் எல்லாவற்றிலும் நன்மைகளே நிறைந்து கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அபரிவிதமான பண தன லாபங்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து சந்திப்பதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உறுதியாகவே இந்த நேரத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. செவ்வாய் மற்றும் கேதுவின் அமைப்பு காரணமாக மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அதிக அளவிலான கடினமான சங்கடங்கள் நெருக்கடிகள் சிக்கல்கள் சிரமங்கள் காரிய தடை தாமதங்கள் போன்ற எல்லாவிதமான பிரச்சனைகளும் இந்த நேரத்தில் உடைத்தெறியப்படும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் நல்லபல சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் பணவரவுகளும் இனிதாக நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பல்வேறு விதங்களான அருமையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே இந்த நேரத்தில் கைகூடி வருகிறது. உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய செவ்வாய் மற்றும் கேதுவின் காரணமாக பல்வேறு விதங்களில் நல்லபல சிறப்பு வாய்ந்த யோக பலன்கள் இனிதாக நிறைந்து உங்களை தேடி வரும். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கவே கூடாத மிக முக்கியமான மூன்று விஷயங்களான கடன் நோய் பகை உங்களை விட்டு மறைந்து போகும். பல்வேறு விதங்களான சுபவிசேஷ விஷயங்களில் இருந்து கொண்டிருந்த எல்லாவிதமான தடைகளும் தாமதங்களும் பிரச்சனைகளும் விலகி எளிதான முறையில் கைகூடி வருவதற்கான அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டயோகங்களும் உறுதியாகவே உண்டு. மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தடை தாமதங்கள் என அனைத்தையும் உடைத்து எறிந்து நல்லபல முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் நவக்கிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்தில் நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அபரிவிதமான பலம் நிறைந்த அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். குருவோடு சேர்க்கை பெற்று மிகவும் பலம் பொருந்திய அமைப்பில் ராஜகிரகமான கிரகங்களின் பிறப்பிடமான சூரியன் ஆட்சி பலம் பெற்று உங்களுடைய ராசியின் நீச்ச அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற புத்திக்கு கல்விக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதனோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது.
இருபத்திரண்டாம் தேதிக்கு பிறகு புதன் பலமாக உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிக்க இருக்கிறார். இந்த தருணத்தில் புதனின் இந்த மாதிரியான மாற்றமென்பது அபரிவிதமான பிரம்மாண்டமான வளர்ச்சி வாய்ப்புகளையும் முன்னேற்ற யோகங்களையும் நன்மைகளையும் மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் உருவாக்கி கொடுக்கிறது. அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்த சூரியன் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற குருவோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் கண்டிப்பாகவே நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அதிர்ஷ்டயோகங்களும் உங்களை தேடி வருகிறது. கடினமான அதிக அளவிலான சிரமங்களை சங்கடங்களை நெருக்கடிகளை அடித்து நொறுக்குவது மட்டுமில்லாமல் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் இனிதாக நிறைந்து நீங்கள் சந்திக்கக்கூடிய விதத்தில் அடுக்கடுக்கான பல்வேறு விதங்களான நிகழ்வுகள் இந்த நேரத்தில் எளிதாக செம்மையாக கணக்கச்சிதமாக கைகூடி வரக்கூடிய அருமையான சிறப்பு வாய்ந்த யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக தான் இந்த வாரம் அமைவதற்கான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அபரிவிதமாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த மாதிரியாக கிரகங்கள் கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் கனகச்சிதமாக நன்கு திட்டமிட்டு பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான உயர்வு நிலைக்கு கண்டிப்பாக செல்ல முடியும். இந்த நேரத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் சனி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்றாலும் திருக்கணிதத்தின்படி உங்களுடைய ஜென்மராசிக்குள் பயணிக்கிறார். விரயஸ்தானமென்று சொல்லக்கூடிய பனிரெண்டாம் இடத்தில் ராகு சனியோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் உங்களுக்கு நல்லபல சிறப்பு வாய்ந்த புதிய வாய்ப்புகளும் பணவரவுகளும் வெற்றிமேல் வெற்றியோகங்களும் நிறைந்து வரக்கூடிய நேரமென்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே மீனம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. இந்த நேரத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சந்திரன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானம் மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானம் நான்காமிடமான சுகஸ்தானம் ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானம் போன்ற இடங்களில் பயணித்து பலம் சேர்க்கிறார். உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற குருவோடு சந்திரன் சேர்க்கை பெற்று பயணிக்க இருக்கிறார். என்பது மட்டுமல்லாமல் அதற்கு முன்னதாக உச்சம் பெற்று பயணிக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனோடு சந்திரன் சேர்க்கை பெற்று பயணிக்கிறார். இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய சந்திரனின் அமைப்பு காரணமாக நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய பணிகள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் கண்டிப்பாக உண்டு. இந்த மாதிரியாக நவக்கிரகங்களின் அமைப்பு மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருக்கின்றபோது கண்டிப்பாகவே பணவரவுகளும் வெற்றிமேல் வெற்றி யோகங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய தருணம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அதிர்ஷ்டயோகங்களும் உண்டு. மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய குறைகளைப் பற்றி கவலைப்படாமல் உங்களிடம் இருக்கக்கூடிய தனித்திறமைகளை எண்ணி அவற்றை மிகப்பெரிய அளவில் பிரமாண்டமாக வளர்த்து கொள்ளக்கூடிய முயற்சியில் ஈடுபடும்போது அற்புதமான அருமையான வெற்றி வாய்ப்புகளை நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் உங்களுக்கு இந்த தருணத்தில் கிரகநிலைகள் அமைந்துள்ளன. எனவே சிறப்பு வாய்ந்த நல்லபல அருமையான வளர்ச்சியோகங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நன்மைகளும் பண வரவுகளும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும்.
உங்களுக்கான தனித்திறமைகளை சரியாக பயன்படுத்திக் கொண்டால் சிறப்பு வாய்ந்த நல்லபல அற்புதமான அருமையான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் அதிர்ஷ்ட யோகங்களும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும் என்பதை கிரக நிலைகள் துல்லியமாக தெள்ளத்தெளிவாக உறுதி செய்கின்றன. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய தனித்திறமைகளை வளர்த்துக் கொள்வதற்கான அபரிவிதமான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டங்களையும் கிரகநிலைகள் இந்த நேரத்தில் அள்ளி கொடுக்கின்றன. எனவே புதிய வாய்ப்புகளும் பணவரவுகளும் வெற்றிமேல் வெற்றியோகங்களும் கிடைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த தருணமென்று சொல்லக்கூடிய விதத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய துளி அளவு முயற்சி கூட கல்யாணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுபவிசேஷங்கள் உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி, சந்தோஷம், இனிமை, மனநிறைவு போன்றவற்றை அள்ளிக் கொடுக்கக்கூடியதாக அமையும். இந்த தருணத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள், சங்கடங்கள், நெருக்கடிகள், கஷ்டநஷ்டங்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் அடித்து நொறுக்கப்பட்டு முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் நன்மைகளுக்குமான அருமையான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் கிரகநிலைகள் உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கின்றன. பல்வேறு விதங்களான காரிய தாமதங்கள், தடைகள், சிக்கல்கள் இந்த நேரத்தில் நிச்சயமாகவே உடைத்தெறியப்படும். வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இனிதாக நிறைந்து ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டயோகங்களும் இந்த நேரத்தில் எளிதான முறையில் உங்களுக்கு கைகூடி வருவதற்கான அருமையான நேரமாக இந்த வாரம் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைகிறது. மிகப்பெரிய அளவிலான காரிய தடை தாமதங்களை முழுவதுமாக உடைத்தெறியக்கூடிய அதிர்ஷ்டங்களும் ஆற்றல்களும் கண்டிப்பாகவே உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். எனவே வியாபாரத்துறை, தொழில்துறை போன்றவற்றில் நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பணவரவுகளையும் லாபங்களையும் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய புதிய ஒப்பந்தங்களும் ஆர்டர்களும் இனிதாக நிறைந்து உங்களை தேடி வருவதற்கான அருமையான அற்புதமான சந்தர்ப்பங்கள் கண்டிப்பாகவே இந்த நேரத்தில் கைகூடி வருகிறது என்பதில் துணியளவான மாற்றுக்கருத்தும் இல்லை. மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த நேரத்தில் கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த விஷயங்களில் அதிக அளவிலான மக்கள் மத்தியில் புகழ் பெயர் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வரும். இதுவரையில் இல்லாத அளவிற்கு நீங்கள் கண்டிராத அளவிற்கு கல்வியில் நல்ல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கும். விவசாயம் ரீதியான விஷயங்களில் விளைச்சல்களும் வருமானங்களும் அபரிவிதமாக அமோகமாக அமையக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்கள் அமைவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உண்டு. படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவியர்கள் உயர்கல்வி படிப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் வெளிநாட்டிற்கு சென்று விசேஷ உயர்கல்வி பயில்வதற்கான யோகங்களும் உண்டு. அவ்வாறான உயர்கல்விகளுக்கான பண உதவிகள் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விதத்தில் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். கல்வி மட்டுமில்லாமல் விளையாட்டு போன்ற மற்ற துறைகளிலும் உங்களுடைய முயற்சிகளில் மிகப்பெரிய அளவிலான வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. உங்களுடைய ஆசிரியர்கள் பெற்றோர்களுடைய ஒத்துழைப்பு அபரிவிதமாக இருக்கும். விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு விவசாயம் சார்ந்த பணிகளில் ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய கிரகங்கள் சுபபலத்துடன் உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் அமோகமான விளைச்சல்களும் வருமானங்களும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை.
இந்த தருணத்தில் நீங்கள் விளைநிலங்கள் நவீன உபகரணங்கள் வாங்கி விவசாயத்தை மேம்படுத்துவதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் உண்டு. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெருமூச்சு விடுவதற்கான யோகங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் பணவரவு அதிகரிக்கும் என்பதால் நீங்கள் இந்த தருணத்தில் புதிய கடன்கள் வாங்குவதற்கான சந்தர்ப்பங்களும் இருக்காது என்பதை கிரகநிலைகள் துல்லியமாக தெளிவுபடுத்துகின்றன. ஆடு மாடு கோழி போன்ற மேலும் பல கால்நடை வளர்ப்பு பராமரிப்பு போன்ற விஷயங்களில் உங்களுக்கு அற்புதமான அருமையான முன்னேற்ற யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. பணவரவுகள் நிறைந்து கிடைக்கும். மனதில் மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் இனிமை பெருகும். மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் பணவரவுகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த நிகழ்வுகள் மிகச் சிறப்பாக அமைந்துள்ளன. கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய அபரிவிதமான அதிரடியான மாறுதல்கள் உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் முன்னேற்ற யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் அள்ளிக் கொடுக்கின்றன. உங்களுடைய வாழ்க்கையில் மிக பெரிய அளவிலான முன்னேற்றங்களுக்குமான வளர்ச்சிகளுக்குமான சந்தர்ப்பங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது என்பதை கிரகநிலைகள் துல்லியமாக தெளிவுபடுத்துகின்றன. மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் பிரம்மாண்டமான அபரிவிதமான அதிரடியான மாறுதல்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சியோகங்களையும் இனிதாக நிறைந்து வாரி வழங்கக்கூடிய விதத்தில் இந்த நேரத்தில் பல்வேறு விதங்களான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த வாரத்தை மீனம் ராசிக்காரர்களான நீங்கள் மேலும் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் கண்டிப்பாகவே உங்களுடைய இஷ்டதெய்வம் அல்லது குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்டதெய்வங்களை வழிபடுவதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான காரிய தடை தாமதங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் துளி அளவான மாற்று கருத்தும் இல்லை.